கண்டேன் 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 காதலை, கொண்டேன் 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 ஆவலை. பட்டின் சுகம் வெல்லும் விரல், எட்டின் சுகம் சொல்லும் குரல், எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே, எட்டித் தொட நிற்கும் அவள் எதிரே எதிரே.
ஏ சௌமி, தூக்கம் பயங்கரமா வருது. ஏண்டி இந்த அம்மாங்கெல்லாம் நம்மள இப்படி தாக்க இருக்கிறாங்க? அதான் அறுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களே, இதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? அதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. தண்ணி பிடிக்க வந்துட்டோம்னு சொல்லிட்டு இங்க உட்காந்து தூங்கிட்டு போக வேண்டியதுதான். வேற என்ன பண்ண? வீட்டுக்கு போய் படுத்தோம்னு வச்சுக்க, நம்ம முகத்திலே தண்ணி ஊத்தி எழுப்பி விட்டுருவாங்க. அதுக்கு இது நல்லா காத்தோட்டமா இருக்குல்ல, அப்படி மரத்து நிழல்ல படுத்தோமா தூங்குனோமா, கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்தோமா, குடத்துல தண்ணியை மொண்டோமா எடுத்துட்டு போனோமான்னு இருக்க வேண்டியதுதான். கரெக்ட், நீ சொல்றதுதான் சரி. அவங்க அங்க எழுப்பி அனுப்புனதும் நம்ம இங்க வந்து இந்த குடத்துங்களை தூக்கி தூர போட்டுட்டு நீ சொன்ன மாதிரி மரத்தடியில இந்த காத்துல நல்லா படுத்து தூங்கிட்டு பொறுமையா தண்ணி கொண்டு போகணும். அப்பதான் நம்ம அம்மாங்களுக்கெல்லாம் தெரியும் நம்மள இவ்வளவு காலையில எழுப்பணும் எழுப்ப கூடாதுன்னுட்டு. அதே தாண்டி. ஏ எருமைங்களா? ஐ மகாராணி வந்துட்டாங்க. வாங்க மகாராணி, வாங்க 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 வாங்க.
நிலவே வா, வஞ்சி கொடியே வா, வசந்த மண்டபமே வா, ஓடாத ரயிலே வா, உருகாத தேனே வா, வா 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 வா.
என்னங்கடி கிண்டல் பண்றீங்களோ? விளக்கமாறு மட்டும் எடுத்த ரெண்டு பேரும் பறந்து ஓடிடுவீங்க பாரு. ஏண்டி உங்களுக்கு அறிவு இல்லையாடி? காலங்கத்தால எழுந்து வந்து தண்ணி பிடிக்கலன்னு யாடி ஆளுதான்? இவ்வளவு காலையில ரெண்டு பேரும் எழுந்து வந்துட்டீங்களா? வந்துட்டீங்க. எங்க அம்மா என்ன தாக்க இருக்கிறாங்க தெரியுமா? அவளுங்க போயிட்டாளுங்க, நீ போலியா நீ போலியான்னு என்ன நொச்சரிச்சு அனுப்புறாங்க தெரியுமா? வாடி அம்மா வா. எருமை எருமை, உன்னை மட்டும் அப்படி சொல்லி அனுப்பல, எங்களையும் அப்படி சொல்லி தான் அனுப்புனாங்களே. சீக்கிரம் போடி, அங்க அபி வந்துட்டா, அபி தண்ணி பிடிக்க இவ்வளவு காலையில போயிட்டா, நீ போலியாடி தடி மாடு தண்ட சோறு அப்படின்னு சொல்லி குடத்தை கையில கொடுத்து என்ன அனுப்பிட்டாங்க. நானும் உன் மேல கோவத்துல தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது நீ வரலன்னு. அதே வாழ்த்து மடல சொல்லிதான் என்னையும் எழுப்பி அனுப்புனாங்க. இங்க வந்து பார்த்தாதான் இவ உக்காந்துட்டு இருக்கா, நீ வரல. அப்பவே தெரிஞ்சிருச்சு எங்க அம்மாவும் இந்த ட்ரிக்கை தான் ஃபாலோ பண்ணிருக்காங்கன்னு. எருமை மாடு, அம்மாங்கெல்லாம் இப்படி ஒரு ட்ரிக்கை கையில வச்சுக்கிட்டு நம்மளை ஏவி விட்டு அனுப்பியிருக்காங்க. இவ சாத்தா மாதிரி வந்து எங்க கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா. எருமை. என்னடி சொல்றீங்க? அப்போ நம்ம அம்மாங்களாம் தனியா பிளான் போடுறாங்களோ? அந்த பிளான்ல நம்ம தான் சிக்கியிருக்கோம்.
இனிமே இப்படி நடக்க கூடாது, நம்ம மாத்தி விட்டுருவோம். ஆமாண்டி, அதுக்குதான் சௌமியா ஒரு ஐடியா சொல்லியிருக்கா. அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுவோம். எனக்கு தெரிஞ்சு அது ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். ஐடியாவா? ஆமா, என்ன ஐடியா சொன்னாங்க மேடம்? அவங்க நம்மள எழுப்பி அனுப்பட்டும், நம்ம எழுந்து இங்க வந்து கோடத்தை தூக்கி ஓரம் போட்டுட்டு மரத்தடியில நல்ல காத்தும் நிழல்லையும் அழகா கண்ணுறங்கிட்டு அப்புறமா பொறுமையா எழுந்து தண்ணியை மொண்டு கொண்டு போவோம். தூக்கத்துக்கு தூக்கமும் ஆச்சு, தண்ணிக்கு தண்ணியும் ஆச்சு. ஐடியா நல்லா இருக்குல்ல? ஆமா, இந்த ஐடியா கொடுத்த அந்த அறிவாளி யாரு? வேற யாரு? It's me, நானே தான். நினைச்சேன் இந்த மாதிரி அறிவு கட்ட ஐடியாவெல்லாம் கொடுக்கறதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும்னு. எருமை எருமை. ஏன்டி என்ன திட்டுற? நல்லதானடி அறிவுபூர்வமா ஐடியா கொடுத்திருக்கேன், அது போய் அறிவு கட்ட ஐடியான்ற? ஏ அபி, அவ நல்ல ஐடியாவா தாண்டி கொடுத்திருக்கான், அத போய் நல்ல ஐடியா இல்லன்ற? அட என் அறிவு ஜீவிங்களா, இங்க வந்து குடத்தை போட்டுட்டு தூங்கிட்டு அப்புறம் பொறுமையா தண்ணியை எடுத்துட்டு போவீங்களா? ஆமா, போன நீங்க ஏன் இவ்ளோ லேட்டா வந்தீங்கன்னு கேட்டா என்ன மேடம் சொல்லுவீங்க ரெண்டு பேரும்? வேற என்ன, ஒரே கூட்டமா இருந்தது, அதனால தண்ணி எடுக்க லேட் ஆச்சுன்னு சொல்ல வேண்டியதுதான். ஆமா ஆமா ஆமா, இவங்க எல்லாம் தெருக்குழாயில தண்ணி பிடிக்க வந்திருக்காங்க. எருமைங்களா, மோட்டார்ல தண்ணி இறையுது, அதை மொண்டு போக தானே வந்திருக்கோம். இங்க எங்கடி கூட்டம்? இங்க கூட்டம் இருக்குமா இருக்காதான்னு நம்ம அம்மாங்களுக்கு தெரியவே தெரியாதா? அறிவு ஜீவிங்களா. ஆமால, இத நான் யோசிக்கலையே. அது சரி, நீ சொன்ன மாதிரி அறிவு கெட்ட ஐடியா தான். அபி, நீ மட்டும் மாறல, நாங்க ரெண்டு பேரும் அடுத்து தூங்கி எழுந்து போலான்ற முடிவுல தான் இருந்தோம். நினைச்சேன் நீங்க இதுதான் பண்ணிருப்பீங்கன்ட்டு. சரி சரி, தண்ணி எடுங்க, நம்ம கிளம்புவோம். காலேஜ் டைம் ஆகுதுல, இங்கேயே உட்காந்துட்டு இருந்தா நம்ம எப்ப போய் காலேஜ் சேர்றது? வாங்கடி, கொண்டு போயிட்டு குளிச்சுட்டு கிளம்புவோம். ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதான். சரி கிளம்புவோம். இருங்கடி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அது சொல்லணும்னா ரொம்ப ஃபாஸ்டா வந்தேன், எங்க நீங்க தண்ணி எடுத்துட்டு போயிடுவீங்களோன்னுட்டு. ஒரு முக்கியமான விஷயம்டி, இருங்க அது சொல்லிடுறேன், அப்புறமா நம்ம மூணு பேரும் ஒண்ணா போலாம். என்ன விஷயம்? என்னடி கேக்குறாங்க, என்ன விஷயம் சொல்லு. அது ஒண்ணும் இல்ல, நான் நல்லா தூங்கிட்டே இருந்தேனா அப்ப போல எனக்கு ஒரு கனவு வந்ததுடி. கனவு வரும். அப்புறம் மேற்கண்டு சொல்லு. அந்த கனவுல ஒரு ஹேண்ட்ஸமான பையன்டி, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்திருப்பானே. ஆமா ஆமா, எப்படி கரெக்டா சொல்ற? ஆமா, ரொம்ப ஹேண்ட்ஸமா இருந்தான். அப்புறம் அவன் உன்னை ஏய் பக்கத்துல வாடின்னு கூப்பிட்டிருப்பானே. ஆமாண்டி, அப்படிதான் கூப்பிட்டானே. அதுக்கு நீ கூட வரமாட்டேன்னு சொல்லிருப்பியே. ஐயோ ஆமாண்டி, நான் கூட அப்படிதாண்டி சொன்னேனே. ஆனாலும் அந்த பையன் விடாம, ஏய் இப்ப நீ வரியா இல்ல நான் வரட்டுமா அப்படின்னு கேட்டிருப்பானே. அட ஆமாண்டி, அப்படிதான் கேட்டானே. உடனே நீ வேணாம் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிருப்பியே.
ஐயோ பாரு, ஆமா ஆமா அப்படிதானே சொன்னேன். அதுக்கு அந்த பையன் விடாம, ஏய் இப்ப நீ வரல நான் பக்கத்துல வந்துருவேன், நீயா வரியா இல்ல நான் வரட்டுமா? வாடி வாடின்னு கூப்பிட்டுருப்பானே. ஏ நிஷா, ஆமாண்டி அப்படிதானே கூப்பிட்டான். அதுக்கு உடனே நீ வேணாம், யாராவது பாத்துருவாங்க, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பியே. ஐயோ ஆமாண்டி ஆமா அப்படிதானே சொன்னேன். எப்படி என் கனவுல வந்தது நீங்க இவ்வளவு அக்யூரேட்டா சொல்றீங்க, எப்படி? உங்களுக்கு ஏதாவது பவர் இருக்கா? எரும மாடு, இது பவரும் இல்ல சுவரும் இல்ல. ஒரு வருஷமா இந்த கனவை தானடி என்கிட்ட சொல்லி சொல்லி எங்க தாத்தா அறுத்துட்டு இருக்க. நீ சொல்லி சொல்லியே எங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுச்சுடி. அதான் நீ சொல்றதுக்கு முன்னாடியே நாங்களே சொல்லிட்டோம். ஆமால மறந்துட்டேன்டி. ஆமா எப்படிடி காலேஜ் செமஸ்டருக்கு படிக்க சொன்னா இந்த அளவுக்கு மனப்பாடமா படிக்க மாட்டீங்க, ஆனா என் ட்ரீமை மட்டும் அழகா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கீங்க. ஏண்டி கேட்க மாட்டேன், எங்களை படிக்க விடாம உன் ட்ரீம் பாய் பத்தி சொல்றேன்னு அவன் அப்படி இருப்பான், அவன் இப்படி இருப்பான், இன்னைக்கு கனவுல இந்த ட்ரெஸ் போட்டு வந்தான், இன்னைக்கு கனவுல என்ன இப்படி கூப்பிட்டான், கையை பிடிச்சான், அங்க தொட்டான் இங்க தொட்டான், உன் ட்ரீம் பாய பத்தி சொல்லி சொல்லியே எங்களுக்கு இதை தாண்டி மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கேன். எங்க செமஸ்டருக்கு எதுக்கடி படிக்க மனப்பாடம் பண்ண விட்டேன்? என்னடி நீங்களே இப்படி சளைச்சிக்கிட்டா நான் என்னடி பண்ணுவேன்? எங்க போய் ஷேர் பண்ணுவேன் சொல்லுங்க? டெய்லியும் என் கனவுல வந்துட்டே இருக்கான், என்ன ரொம்ப தொல்லை பண்றான், வாடி வாடின்னு சொல்றான். அதுவும் அவன் பக்கத்துல போகணுமாமா அப்படி சொல்லி கூப்பிடுறான். எனக்கும் அவன் பக்கத்துல போகணும்னு தான் இருக்கு. ஆனா கிட்ட போறேனா போறேனா போதும் போதும், நீ கிட்ட போனதெல்லாம் போதும். இன்னைக்காவது அந்த ட்ரீம் பாயோட ஃபேஸ பாத்தியா இல்லையா? எங்க பார்க்க விட்டாங்க? அதுக்குள்ளதான் எங்க அம்மா வந்து எழுப்பி, போடி நிஷாவும் சௌமியும் தண்ணி பிடிக்க போயிட்டாங்க, நீ இன்னும் போகலையேன்னு சொல்லி என்னை விரட்டிட்டாங்கடி. என் கனவு மொத்தம் கலைஞ்சிருச்சு. இன்னைக்கு கண்டிப்பா அவன் முகத்தை பார்த்திருப்பேன். ஆனா எங்க அம்மா தான் என்னை எழுப்பி விட்டுட்டாங்க. வாய்ப்பு இல்லடி, வாய்ப்பே இல்லை. இந்த ஜென்மத்துல அந்த கனவுல வர ட்ரீம் பாய நீ பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிறேன்.
மம்மி ப்ளீஸ் மம்மி, போதும் மம்மி. இதுக்கு மேல சாப்பிட்டா எனக்கு கண்டிப்பா தொப்பையும் வந்துடும். ப்ளீஸ் ப்ளீஸ் மம்மி, போதும் மம்மி.
சிக்கனா ஒரே ஒரு இட்லி தான் இந்த மம்மிக்காக. அந்த ஒரே ஒரு இட்லி மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பு.
மாம் ப்ளீஸ் மாம், போதும் மாம். இதுக்கு மேல வயிற்றுல இடம் இல்லை. ப்ளீஸ் சொன்னா கேளுங்க. ஆல்ரெடி மம்மிக்காக மம்மிக்காகன்னு எனக்கு நிறைய ஊட்டிட்டீங்க. Please mom.
Darling, நிறைய எல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாலே நாலு இட்லி தான் ஊட்டியிருக்கேன். நிறைய என்ன நீயே கண்ணு வச்சுக்க கூடாது, தப்பு.
இல்ல டார்லிங், இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்கா. நாலு அதிகம் இல்லையா? நாலே அதிகம் தான் டார்லிங், ப்ளீஸ். இங்க பாரு டார்லிங், சாப்பிட்டுட்டு போயிட்டு காலேஜ்ல படிக்கணுமா இல்ல படுத்து தூங்கணுமா?
வெற்றி கண்ணா, ஒரு 4 இட்லி கூட ஒரு ஆம்பளை பையன் சாப்பிடலாம் எப்படி? அதெல்லாம் முடியாது. இன்னும் ஒரு இட்லி தான் சாப்பிட்டுட்டு அப்புறமா நீ காலேஜ் கிளம்பு.
மாம் சொன்னா கேட்க மாட்டீங்களா? சரி ஊட்டி விடுங்க, சீக்கிரம் ஊட்டி விடுங்க மாம், டைம் ஆகுது எனக்கு.
ஏடா கண்ணா, இது கொஞ்ச நேரத்துல ஊட்டி விட்டுறேன் சரியா?
இதை டார்லிங், நான் ஸ்லிம்மா ஹேண்ட்ஸமா இருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா மாம் என்ன உருண்டையா உருளைக்கிழங்கு மாதிரி ஆக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க.
வெற்றி டார்லிங், ஒரு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்டா ஒரு இட்லியால ஆக மாட்டீங்க. இந்தா பாய் தரேன்.
எப்படியும் விட மாட்டீங்க அப்படிதானே மாம்? ம் கொடுங்க. ஆ அது சரி, இங்க என்ன நடக்குது? தோளுக்கு மேல வளர்ந்தவன இன்னும் குழந்தை நினைச்சு ஊட்டி விட்டுட்டு இருக்கான். வேதா, என்னைக்கு வேதா நீ சேஞ்ச் ஆக போற? ம் இருந்தாலும் எனக்கு இது பார்க்க கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கு. ஜெய் வெற்றி, நீ ரொம்ப கொடுத்து வச்ச வேண்டாம். எங்க அம்மா கூட என்ன இப்படியெல்லாம் பாத்துக்கிட்டது இல்லை. ஆனா வேதா உன்னை கொஞ்சம் கூட விட மாட்டேங்கிறான். ம் மாம் போதும் மாம், சொன்னா கேளுங்க, போதும் போதும்.
சிக்கனா இன்னும் ஒரே ஒரு வாய் தான் செல்லம் மம்மிக்காக ப்ளீஸ்.
ஆம் சரி கொடுங்க.
ஏய் அப்படின்னு சொல்லாதீங்கடி. நான் விளையாட்டுத்தனமா தான் இந்த கனவு இருக்கும்னு நினைச்சேன். ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துட்டு போனா ஏதோ சும்மா வந்துட்டு போகுதுன்னு நானும் கேர்லெஸ்ஸா விட்டுருவேன். ஆனா பாரு, எனக்கே தெரியல, 1 இயரா இந்த கனவு எனக்கு வந்துகிட்டே இருக்கு. எப்படி ஒரு வருஷமா ஒரே பையனாவா என் கண்ணாமல வந்துட்டு இருப்பான்? ஏ அபி, நம்ம காலேஜ்ல அத்தனை பேரும் உன் மேல கிரஷா இருக்கானுங்க. ஆனா நீ என்னடானா முகமே தெரியாத ஒருத்தவனுக்காக இப்படி ஏங்கிட்டு இருக்க. அவன் தான் கனவுல தானே வந்துட்டு போறான். அவனை விட்டுட்டு நம்ம காலேஜ்ல ஏதாவது ஒரு நல்ல பையனா பார்த்து லவ் பண்ணிட்டு போயே. ஏ ஏறும மாடு, நான் இப்ப லவ் பண்றதுக்கு பையன் தேடிட்டு இருக்கேன். எனக்கு இப்பவும் தெரியல அந்த ட்ரீம் பையன் நான் லவ் பண்றேன் நானு. ஆனா எதாச்சியா ஒரு நாள் என் கனவுல வந்தான். இப்பெல்லாம் தினமும் வரான். ஒரு ஒரு நாளும் அவன் ஃபேஸை எப்படியாவது பார்த்துடணும்னு நானும் ரொம்ப முயற்சி பண்றேன். கரெக்டா அவன் ஃபேஸை பார்க்க போகும்போது அப்ப அப்பாவும் அம்மாவும் ஏன் என் ஃபோனும் அலாரமும் ஏதாவது ஒண்ணு என்னை எழுப்பி விட்டுருது. அப்படியே அவன் கலைஞ்சு போயிடுறான். அவன் கலைஞ்சதும் எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா? அவன் முகத்தை பார்க்கலனாலும் பரவாயில்ல, அந்த கொஞ்ச நேரம் அவன் கூட அந்த கனவுல இருக்கிறது இன்னமும் ரொம்ப நாள் அவன் கூட வாழ்ந்த ஒரு ஃபீல் இருக்கு தெரியுமா?
ஆம் சரி கொடுங்க. ஆ
செல்ல குட்டி, my sweet darling. இந்தாங்க இந்தாங்க.
மாம் தண்ணி.
சிக்கனா என்னடா? ஒரே நிமிஷம். லக்ஷ்மி தண்ணி கொண்டு வா.
மாம், பார்த்து சாப்பிடக்கூடாதா?
லக்ஷ்மி அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தண்ணி கொண்டு வா. இது கொண்டு வரமா. ஒண்ணும் இல்ல கண்ணா, ஒண்ணும் இல்ல. மம்மி உன் பக்கத்துல தான் இருக்கேன். என்ன லக்ஷ்மி தண்ணி கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துட்டு வா. என்னங்கம்மா தண்ணி? கொடு. ஜிமா என்னம்மா தண்ணி குடி.
கொடுங்க மாம், நானே குடிச்சுக்கிறேன்.
அதெல்லாம் இல்ல, நீ குடி. மம்மி தான் படிச்சிட்டு இருக்கல, குடி.
சரிங்க மாம். மாம் போதும் மாம்.
சரிடா கண்ணா, போதும் தான் போதும் தான். சாரிம்மா, மம்மி தான் அதிகமா இட்லி ஊட்டி விட்டுட்டேன். சாரிடா கண்ணா, சாரிடா கண்ணா. மம்மி இட்லி அதிகமா ஊட்டி விட்டதுனால உனக்கு போற ஏறிடுச்சு. சாரிடா கண்ணா.
மாம் விடுங்க, எதுக்கு எதுக்கு சாரிலாம் சொல்லிக்கிட்டேன்? நீங்க என்ன தெரிஞ்சா பண்ணீங்க? இல்ல இல்ல மாம், இது ஏதோ போற எதுக்கு ஏறுச்சுன்னு தெரியல.
இல்ல தம்பி, எனக்கு தெரிஞ்சு உங்களை யாரும் பயங்கரமா நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி. ஏ அபி, என்னடி இது விளையாட்டுத்தனமா ட்ரீமை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்னு பார்த்தா இவ்வளவு சீரியஸா போயிட்டு இருக்க. இங்க பாரு, உங்க அம்மாவை பத்தியும் உங்க அப்பாவை பத்தியும் உனக்கு நல்லா தெரியும்ல. லவ்ங்கிற ட்ராக்குள்ளலாம் உன்னால போக முடியாதுன்னு உனக்கு நல்லா தெரியும்ல. தெரியும். ஆனா நான் தான் சொல்றேனே, இது லவ்வான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு அவனை பார்க்கணும். கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாளாவது அவன் முகத்தை நான் பார்த்துடணும். கண்டிப்பா பார்ப்பேன். அதுக்கு என்ன, சீக்கிரம் போய் தூங்கிடு. அப்ப என்னைக்காவது ஒரு நாள் கனவுல கண்டிப்பா வந்துருவான்ல, அப்ப அவன் முகத்தை பாத்துரு. இல்ல, நான் சொல்றது கனவுல இல்ல, நிஜத்துல சொல்றேன். ஏய், இதெல்லாம் சாத்தியமா? அவன் எப்படி இருப்பானே தெரியலையாமா, இதுல அவனை நீ நேர்ல பாப்பியாமா? என்னடி வளர்றியா? இங்க பாரு, இந்த வளரெல்லாம் தூக்கி மூட்டை கட்டிட்டு வா, தண்ணி எடுத்துட்டு கிளம்புவோம். சீக்கிரம் காலேஜுக்கு போகணும், டைம் ஆகுதுடி. நான் வளரலாம் இல்ல, நான் கண்டிப்பா அவனை நேர்ல பாப்பேன். ஏ அபி, எங்கள்லயே ரொம்ப புத்திசாலியான பொண்ணு நீ தான் நினைச்சிட்டு இருக்கோம். இங்க பாரு, கிளாஸ் டாப்பர் நீ. நீ என்ன கனவு அது இதுன்னு சொல்லிட்டு இருக்க. சரி, ஏதோ விளையாடிட்டு இருக்கேன்னு பார்த்தாக்கா கனவுல வந்த பையனை நேர்ல பார்க்க போறியா? ஏண்டி, கனவுல வந்தவன் நேர்ல வருவானா? இங்க பாரு, இது என்ன மாயாஜால உலகமா? கனவுல வரவன் நேர்ல வந்து நிக்கிறதுக்கு? இப்படி பைத்தியம் மாதிரி வளர்றத விட்டுட்டு நிஜ வாழ்க்கைக்கு வாடி. ஆமாண்டி அபி, நானும் அதுதான் சொல்றேன். சௌமி என்ன சொல்றாலோ அதான் கரெக்ட். நிஜ லைஃப்குள்ள வாடி, பிராக்டிக்கலா எதுவோ அதை பண்ணு. அதை விட்டுட்டு சாத்தியமே இல்லாத உனக்கு தேடி போயிட்டு இருக்காத. கனவுல வந்தவனா நேர்ல பாப்பியா? <laughs> அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லடி. எனக்கு எதனா ஒண்ணுனா நீங்க தான் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன். நீங்களும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க. லூசு, நீ ட்ரீம் ட்ரீம்னு சொல்லிட்டு அதுலயே மூழ்கிட கூடாதுன்னு தான் உன்னை டைவர்ட் பண்ணி கூட்டிட்டு வரோம். ஏய், உனக்கு புரியுதா இல்லையா? ட்ரீம்ல வரவனா நேர்ல வருவானா? அதுல சாத்தியமா என்ன? உங்களுக்கு தாண்டி புரியல. இல்ல, நான் கனவுல பார்த்தவன நேர்ல பாப்பேன், கண்டிப்பா பாப்பேன். என்னடி இந்த அளவுக்கு சீரியஸா பேசிட்டு இருக்க? சரி, நீ கனவுல பார்த்தேன்னு சொன்னல, அவனுக்கு ஏதாவது அடையாளம் இருக்கா? அவனை உன்னால நேர்ல பாக்குறதுக்கு ஏதாவது சின்னதா அடையாளம் இருக்கா? அதை வச்சு வேணா நம்ம ட்ரை பண்ணலாம். மேபி நம்ம காலேஜ்ல கூட இருக்கலாம்ல. அப்படியா சொல்ற? ஒருவேளை நம்ம காலேஜ்ல கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? ஆமாடி அபி, சௌமி சொல்ற மாதிரி நீ ஏதாவது அடையாளம் வச்சிருக்கியா சொல்லு. அதை வச்சு நம்ம காலேஜ் பசங்களை நோட்டை விட்டு பார்ப்போம். ஒருவேளை அவனுங்க உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா அது கூட உனக்கு கனவா கூட வந்திருக்கலாம்ல. அப்பனா என்கிட்ட ஒரு அடையாளம் இருக்கு. அப்படியா? அப்ப முதல்ல அதை சொல்லு, என்ன அடையாளம் நீ? அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவன் கொஞ்சம் பிளாக்கா இருப்பான்னு நினைக்கிறேன். எருமை, நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? பூனல் போட்டவன் தான் என் புருஷன்னு ஐயங்கார் ஆத்தூர்ல போய் தேடுற மாதிரி இருக்கு. நிஷா, என்னடி இப்படி சொல்ற? ஏண்டி இதை வச்சு கண்டுபிடிக்க முடியாதா? அபி, என்னடி நல்ல புத்திசாலி பொண்ணா தானடி இருந்த, இப்ப ஏண்டி இப்படி ஆயிட்ட? அந்த பையன் உன் கனவுல வந்ததுல இருந்து நீ ஆளே சரியில்லை. ஆமாண்டி எருமை. அப்புறம் கருப்பா இருப்பானா? நம்ம காலேஜ்ல முக்காவாசி பாய்ஸ் கருப்பா தான் இருக்கானுங்க. எப்படி முக்காவாசி பேரும் உன் ட்ரீம் பாய்னு முடிவு பண்ணிடலாமா? இல்ல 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 இல்லடி, எனக்கு உங்ககிட்ட சொல்ல தெரியல. ஆனா அவனை பத்தின ஏதோ ஒரு அடையாளம் என்கிட்ட இருக்கு. கண்டிப்பா அவன் கண்ணு மழை வந்து நின்னா நான் கண்டிப்பா சொல்லிடுவேன், இவன் தான் அவன்னு கண்டிப்பா சொல்லுவேன். எப்படி எப்படின்லாம் சொல்ல தெரியல. ஆனா அவன் இப்ப என் கண்ணு மழை வந்து நின்னா அவனை கண்டிப்பா இவன் தான் என் கனவுல வந்தவன்னு என்னால கண்டிப்பா அடையாளம் காட்ட முடியும். ஏது அந்த கருப்பு கலரை வச்சா? ஏய் என்ன கருப்பை ஒண்ணு அவ்வளவு மட்டமா சொல்லாத. நம்ம தலைமுடி கருப்பா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம இளமையா இருக்கோம்னு அர்த்தம். அது கொஞ்சம் வெள்ளையா மாறிச்சுன்னு வச்சுக்க, நமக்கு வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். அதனால கருப்பெல்லாம் அவ்வளவு மட்டமா சொல்லாத. ஏ நிஷா, இனி கலரை பத்தி பேசிடாத. இப்பவே மேடம் ரொம்ப கொந்தளிக்கிறாங்க, கருப்பு கலர்ல கவுந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமா, எனக்கு கருப்பு கலர்னா அந்த அளவுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
நெருப்பு குளிச்சா உந்தன் நிறம் வருமே, கருப்பு நிறந்தா என்ன கவர்ந்திடுமே.
அம்மா, என் பையனை யாரு நினைக்கிறாங்களா? என் பையனை நினைக்கிறவனே நான் தான். நானும் என் பையன் பக்கத்துல இருக்கும்போது என்ன தவிர வேற யார் நினைக்க போறாங்க? இங்க பார், உனக்கு இந்த வீட்டுல என்ன வேலையோ அதை மட்டும் பண்ணு. அதிக பிரசங்கத்தனமா தேவையில்லாதெல்லாம் பண்ணிட்டு இருக்காத.
ஏய் வேதா, இப்ப லக்ஷ்மி என்ன சொல்லிட்டான்? எதுக்கு நீ இவ்வளவு கோவப்படுற? ரிலாக்ஸ் வேதா, இங்க பாரு. சரி, கூல் டவுன். மாம், ஆன்ட்டி ஏதோ தெரியாம சொல்லிட்டாங்க, விடுங்க மாம்.
Shut up. எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா? இதை ஆரம்பத்துல நான் தட்டி வைக்கணும். இதை நான் விட்டுட்டேன் இது எங்க போய் முடியும்னு தெரியாது. லக்ஷ்மி, எல்லாமே உனக்கு தெரியும்ல? வெற்றி விஷயத்துல வேதா மட்டும்தான் இருக்கான். வேதாவை தவிர வேற யாரும் கிடையாது. தேவையில்லாம அதிக பிரசங்கத்தனமா பேசாத. This is a last warning.
அம்மா மன்னிச்சிடுங்கம்மா, ஏதோ என் வீட்டில் பேசுற மாதிரி பேசிட்டேம்மா, மன்னிச்சிடுங்கம்மா, தெரியாம பேசிட்டேன்.
வேதா, அதான் லக்ஷ்மி மன்னிப்பு கேட்கறாளா, விடு. இனிமே அவன் மாதிரி பண்ண மாட்டான். லக்ஷ்மி, இனிமே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கம்மா. வேதா பத்தி உனக்கு தெரியும்ல, வெற்றியோட விஷயத்துல என்னையே அவ தலையிட விட மாட்டான். நீ தேவையில்லாதெல்லாம் பேசாத, புரியுதாமா?
ஆமாய்யா, நான் தான் அதிக பிரசங்கத்தனமா பேசுறீங்க, மன்னிச்சிடுங்க. லக்ஷ்மி, இந்த பிளேட்டையும் கிளாஸையும் எடுத்துட்டு உள்ள போ. ஆ கொடுங்கம்மா.
வேதாதியா, என்ன லக்ஷ்மி ஏதோ தெரியாம பேசிட்டான், இதுக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகணும்? கூல் டவுன் டியர் டார்லிங். அதான் டாடி சொல்றாங்களா, கூல் டவுன் டார்லிங். இங்க பாருங்க மாம், ஏதோ ஆன்ட்டி தெரியாம பேசிட்டாங்க, இனிமே அந்த மாதிரி பேச மாட்டாங்க. ப்ளீஸ் மாம், மாம் எனக்காக ப்ளீஸ்.
சாரிடா கண்ணா, மம்மி கொஞ்சம் எமோஷன் ஆயிட்டேன். I'm really sorry. என்னடா மம்மி பார்த்து பயந்துட்டியா?
மாம், எனக்கு உங்களை பத்தி தெரியாது, எனக்கு என் வேதா டார்லிங்கை பத்தி நல்லாவே தெரியும். ஆன்ட்டி சொல்லிட்டா என்ன வேற யாரும் நினைக்கிறாங்கன்னு அர்த்தமா? என் வேதா டார்லிங்கை தவிர என்ன வேறு யார் நினைப்பாங்க? சிவா கூட நினைக்க மாட்டாரு. வேதா டார்லிங் மட்டும்தான் இந்த வெற்றியை நினைச்சிட்டே இருப்பாங்க. Correct darling?
ஆமாடா கண்ணா, என் வெற்றி கண்ணாவை நான் மட்டும் தான் நினைப்பேன். இந்த வேத இடத்த நிரப்பறதுக்கு வேற யாரும் வரக்கூடாது, வரவும் விட மாட்டேன்.
Love you darling, love you so much darling. எனக்கு தெரியும் என் வேதா டார்லிங் மட்டும்தான் என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு தெரியும் டார்லிங். ஓகே டார்லிங், காலேஜ்க்கு டைம் ஆகுது, கிளம்பட்டுமா?
ஆமாடா கண்ணா, நீ கிளம்பு. மம்மியால இன்னைக்கு உனக்கு லேட் ஆயிடுச்சா? சாரி, மைண்டில் எதுவும் வச்சுக்க கூடாது. மம்மி அப்பப்போ டென்ஷன் ஆவேன், அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆயிடும். ஓகே, மம்மியை நினச்சி நீ எதுவும் திங்க் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஓகே, புரியுதா டார்லிங்?
ம், நல்லாவே புரியுது Veda darling. Okay mom, time ஆகுது, பாய்.
ஆராரிராரிரோ கேட்குதம்மா, நேரினில் வந்தது என் நிஜமா, நான் கொண்ட காயங்கள் போகுதம்மா, நாடியும் மெல்லிசை ஆகுதம்மா. ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ.
யாரோ ஒன்று நினைக்கிறாங்கன்னு சொல்றது என்ன சார்? அதை சொன்னது ஒரு குத்தமா சார்? ஏய், நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, வெற்றி சாரை பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஆகட்டும் பின்னாடி ஆகட்டும், லெஃப்ட் ஆகட்டும் ரைட் ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் அது வேதா மேடமா மட்டும்தான் இருக்கணும். வேதா மேடமை தவிர வேற யாரும் வெற்றி சார் பக்கத்துல கூட வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க.
மட்டும் நான் நினைக்கணும். சிவா, உனக்கு தெரியும்ல, ஒன்று கூட வெற்றி கிட்ட நேரம் விட மாட்டேன். என் வெற்றியை நான் மட்டும் தான் பார்த்துக்கணும்னு நினைப்பேன்.
அதுமா கூல். பாவம் லக்ஷ்மி முகமே மாறிடுச்சு.
Yeah, I know Siva. Okay, நீங்கள் அப்புறமா லக்ஷ்மி கிட்ட பேசுங்க. லக்ஷ்மி
செஞ்சிருவோம். ஆ மேடம், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல தான் வந்து, அதுக்குள்ள நீங்க உங்க சன்னை பார்த்ததுல எல்லாத்தையும் நான் மே மறந்துட்டேன். மேடம், உங்க சிஸ்டர் உமையாள் அவங்க உங்களுக்கு கால் பண்ணியிருந்தாங்க மேடம்.
உமையால் கால் பண்ணலாம். என்ன சிவா, இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? Where is my phone?
ஏய் கூல் பேபி, உன் ஃபோன் பெட்ரூம்ல இருக்கு. நீ எப்படியும் பெட்ரூம் தானே போவ? போ, அங்கதான் இருக்கும் ஃபோனு. எடுத்து நீயே கால் பண்ணு. உமையால் கால் பண்ணா. அவ கீழே அவ பையனுக்கு இட்லி ஊட்டிட்டு இருக்கான். எப்படியும் மேடம் வரதுக்கு லேட் ஆகும்னு சொன்ன, அவளே வச்சுட்டான். ஓ, இப்போ நீ ஃப்ரீ ஆயிட்டல, போய் பேசு. அவகிட்ட பேசும்போதாவது கொஞ்சம் ரிலாக்ஸா பேசு, ஓகே?
ம், எனக்கு தெரியும் மச்சினிச்சி.
சார், அது யார் சார் உமையால்? வேதா மேடமோட தங்கச்சியா சார்? அவங்களும் ஒரு முக்கியமான ரோல் தான். கவலைப்படாத, அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா உனக்கு சொன்னாதான் நம்ம ஆடியன்ஸ்க்கும் புரியும். கண்டிப்பா சொல்றேன், உமையாளுன்றவங்க யாருன்னு கண்டிப்பா சொல்றேன். அப்படியே கொஞ்சம் திரும்பி அங்க ஒரு போட்டோ இருக்கு, அந்த போட்டோவை பாரு. அதுலயே உனக்கு முக்கால்வாசி புரிஞ்சிடும், பாரு. ம், சரிங்க சார். சார், என்ன சார் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்க?